பகவான் கிருஷ்ணர் ஒரு தூதுவராக செல்கிறார். மூன்று சவப்பெட்டிகள் கிடைத்துள்ளன. குருக்ஷேத்திரத்தில் போர் ஆரம்பித்தது உண்மை. ஆனா அதனுடைய வீச்சு, அதனுடைய ஸ்ப்ரெட் வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறது. குருக்ஷேத்திரம் என்பது டெல்லியிலிருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் உள்ளது. அந்த இடத்தில் நடைபெற்ற அகழாய்ச்சியில் கண்டுபிடித்த சென்சேஷனல் ரிசல்ட் என்ன? வணக்கம். கடந்த ரெண்டு எபிசோட்ல மகாபாரதம் உண்மையா நடந்ததா, குருக்ஷேத்திர போரில் வெளிவராத உண்மைகள் பற்றி நம்ம பார்த்தோம். இந்த எபிசோட்ல I am going to give you two exciting discoveries. இது ரெண்டுமே மகாபாரதம் உண்மையாவே நடந்திருக்கும் என்பதற்கான ஆதாரங்கள் நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. இதையெல்லாம் நம்ம வரவேற்கணும். இப்ப நான் உங்களை அழைச்சிட்டு போறது சால கிராமம் என்ற கிராமத்துக்கு. அது பேரே சால கிராமம் தான். சால கிராமம்னா உங்களுக்கு உடனே ஞாபகம் வருது நம்ம பூஜை ரூம். அந்த பூஜை ரூம்ல சால கிராமத்தை நம்ம மகாவிஷ்ணுவாக பாவித்து அதை வணங்குவது. அந்த சால கிராமத்துல வந்து அது பார்க்கும்போது அதுலேயே வந்து சங்கு சக்கரம், தாமரை, அப்புறம் கதை எல்லாமே உருவாக கொண்டது. இந்த சாலி கிராமத்துடைய ஆரிஜின் வந்து சால கிராமம் என்ற கிராமம் நேபாளத்தில் இருக்கிறது. இந்த சால கிராமத்தை ஆராய்ச்சி செய்வதற்காக நெதர்லாண்டிலிருந்து ஒரு அம்மையார் வந்தாங்க. அவங்க பேர் வந்து டாக்டர் அலெக்சாண்ட்ரா வாண்டர் ஜியர். நம்ம அலெக்சாண்ட்ரா என்றே கூப்பிடுவோம். புதை படிம இயல், அதாவது பூமிக்கு அடியில் புதைந்துள்ள படிமங்களை ஆராய்ச்சி செய்வது, அதற்காக தான் வந்தாங்க. சால கிராமத்தை ஆராய்ச்சி செய்யும் பொழுது அவங்களுக்கு சுவையான சில பல விஷயங்கள் அவங்க கண்ணில் பட்டன. அதை வந்து ஒரு ஆராய்ச்சி கட்டுரையாக அவங்க எழுதியுள்ளார்கள். Fossil folklore from India, the Shivalik hills and the Mahabharata என்று. என்ன அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்டாங்கன்னா, சிவாலிக் பகுதிகளில் அவங்க எக்ஸ்ப்ளோரேஷன் செய்யும் பொழுது படிம வடிவமான மனித எலும்புக்கூடுகள், மனிதர்கள்னா நம்ம மாதிரி உருவமுள்ள மனிதர்களை தவிர ஜைஜாண்டிக்னு சொல்லுவாங்க இல்லையா, பன்னெண்டு அடி பதினஞ்சு அடியான மனிதர்களுடைய எலும்புக்கூடுகள், குதிரைகள், ஹிப்போபொட்டமஸ், நீர் யானை, ஒட்டகங்கள், படிம வடிவத்துல அவங்க கண்டுபிடிச்சாங்க. எங்க? அந்த சிவாலிக் ரேஞ்சில் சால கிராமம் கிராமத்தை சுத்தி வர ஏரியா. அப்போ அது கூட மற்றொரு முக்கியமான விஷயம் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, ஆயிரத்துக்கு அதிகமான பிரான்ஸ் ஜாவலின், ஜாவலின் என்ன ஈட்டிகள், ஸ்பியர்ஸ் எல்லாமே மழைக்கு அப்புறம் வெளியில வந்திருக்கு. இதை பார்த்து அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, மகாபாரத போர் இந்த பகுதியில் நடந்திருக்கலாம் என்ற அனுமானத்தோட ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதினார்கள். இந்த கட்டுரை ஜெர்மன் நாட்டில் இப்பொழுது மிகவும் பிரபலமாக பேசப்படுகிறது. இவங்க எழுதின ஆராய்ச்சியுடைய முதல் ஐந்து வரி மட்டும் நான் படிக்கிறேன். This paper suggest that the region was seen as the historical stage for the legendary battle as described in Indian epic Mahabharata, during which thousands of mighty soldiers, gigantic heroes, horses and war elephants are said to have been died. These remains are seen in the fossil forms. இன்னைக்கும் மகாபாரதத்தில் போர் புரிந்த மனிதர்கள் மற்றும் மிருகங்களுடைய படிமங்கள் இங்கு கிடைக்கின்றன என்று சொல்கிறார். Moreover, thousands of ancient bronze javelins, spears are also found in this place. So archaeological artifacts along with the paleological remains influences to setting for the this concept of Mahabharata war might have taken place in this area. இதான் உங்களுடைய கான்செப்ட். இப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்போம். போன எபிசோட்லயே பார்த்தோம், மகாபாரத போர் நடந்த இடம் குருட்சேத்திரம். குருட்சேத்திரம் என்பது டெல்லியிலிருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் உள்ளது. இங்கதான் வார் நடந்ததுக்கான ஆதாரங்கள் நமக்கு இலக்கிய ரீதியா இருக்கும். தர்ம தர்மக்ஷேத்திரே குருட்சேத்திரே, இங்கதான் வந்து ஜோதிசர் என்ற இடத்தில் குருட்சேத்திரத்துல பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதை உபதேசம் பண்ண இடம். அது பக்கத்திலேயே வந்து பிரம்ம சரோவர் என்ற பெரிய டேங்க், அங்கதான் வந்து அங்கு இறந்து போன சோல்ஜர்ஸ்க்கெல்லாம் வீரர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணின ஐதீகம் எல்லாம் இருக்கு. அப்படி இருக்கிற போது கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது எழுநூறு கிலோமீட்டர் தள்ளி உள்ள சிவாலிக் ரேஞ்ச் நேபாளத்தில் உள்ள இடத்தில் எப்படி மகாபாரத போர் நடைபெற்றிருக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி வருகிறது. அதுக்கும் அலெக்சாண்ட்ரியா அழகா பதில் சொல்கிறார்கள். குருக்ஷேத்திரத்தில் போர் ஆரம்பித்தது உண்மை. It's call epics epicentre, அங்கதான் ஆரம்பிச்சது. ஆனா அதனுடைய வீச்சு, அதனுடைய ஸ்ப்ரெட் வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறது. இதற்கான ஆதாரங்கள் என்ன என்று பார்க்கும்போது அவங்க ஒரு வரைபடத்தை ஒன்று ஆராய்ச்சி கட்டுரையில் சொல்லியிருக்கலாம். அந்த வரைபடத்தை நீங்க பார்க்கலாம். அந்த வரைபடத்துல ஒரு பதினாறு இடங்கள் இருக்கின்றன. அந்த பதினாறு இடங்கள்ல ஒன்பது இடங்கள்ல நேபாளத்தில் உள்ள அமைந்துள்ள இடங்கள். அந்த ஒன்பது இடங்களிலும் மகாபாரதம் தொடர்பான ஈவெண்ட்ஸ் have taken place என்பதை அந்த ஆராய்ச்சி கட்டுரையில் சொல்கிறார்கள். பெஷாவர் என்பது இப்பொழுது பாகிஸ்தானில் இருக்கிறது. அந்த காலத்துல புருஷ புருஷபுரம் என்றதுக்கு பெயர். அங்கேயே வந்து உங்களுக்கு மகாபாரத ஆன்டிகுட்டிஸ் கிடைக்கிறது என்று சொல்கிறாரு இந்த ஆராய்ச்சியாளர். அது கீழே வந்தாங்கன்னா சால்ட் ரேஞ்ச் நம்பர் டூ, மேப்ல நம்பர் டூன்னு பார்க்கலாம். இங்கதான் நாலு வருடங்கள் வந்து பாண்டவர்கள் தவம் இருந்ததாக, அதாவது during the time of the exile வனத்துல இருந்தாங்க இல்லையா பன்னெண்டு ஆண்டுகள், அப்ப அங்க நாலு ஆண்டுகள் அங்க இருந்து அந்த இடத்துலயும் போர் நடந்திருக்கின்றன. பீஸ் குண்ட், இங்குதான் வியாசர் மகாபாரதத்தை எழுதினதாக ஒரு ஐதீகம், இங்கேயும் நடந்திருக்கலாங்கிறாங்க. அதே மாதிரி Pinjore valley, Bayas Gupta, birth place of வியாசர், இங்க எல்லாமே மகாபாரத போர் நடந்திருக்க வேண்டும் ஏன்னா இந்த இடத்துல எல்லாமே உங்களுக்கு அந்த படிமங்கள் கிடைத்துள்ளன என்று அவர் சொல்கிறார். இந்த ஆராய்ச்சி கட்டுரையில படிக்கும்போது அவர் ஒரு படம் ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு யானையுடைய தந்தம் இருக்கிறது, ஃபாசிலைஸ்ட், அதாவது படிமத்திலிருந்து கிடைத்த யானையின் தந்தம். அது இப்ப இருக்கிற யானையை விட ஒன்றரை மடங்கு அடி அதிக நீளம் உள்ள தந்தம். மகாபாரத போர்ல பன்னெண்டாவது நாள் வந்து பகதத்தன் என்ற ஒரு அரசன், நரகாசுரனுடைய மகன், is against Krishna. அவன் வந்து ஒரு யானை மேல உட்காருவான். அந்த யானை வந்து சுப்ரதீகா. ஒரு தடவை வந்து அதை பீமனை வந்து கிட்டத்தட்ட அது கொல்லவே போயிடுது. அப்ப வந்து அர்ஜுனன் வந்து அவனை காப்பாத்துறான். அந்த காட்சி ஒன்று கர்நாடகா உள்ள கோவில் இருக்கு. அந்த படத்தையும் நீங்க இப்ப பார்க்கலாம். இப்போ மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஒரு கிராமம், அந்த கிராமத்தினுடைய பேர் சினாவொலின்னு பேரு. இது இருக்கிற இடம் வந்து பாக்பத் என்ற ஒரு டிஸ்ட்ரிக்ட். இந்த சினாவொலிக்கும் மகாபாரத்துக்கும் உள்ள லிங்க் என்னங்கிறத இப்ப நான் சொல்றேன் பாருங்க. பகவான் கிருஷ்ணர் ஒரு தூதுவராக செல்கிறார், கௌரவர்களை சந்திக்கிறார். துரியோதனிட்ட கேட்கிறார், பகுதியை கொடு என்று சொல்கிறார். முடியாதுன்னு சொல்றான் அவன். ஐந்து நாடுகள், சின்ன சின்ன அவங்களுக்கு நிறைய நாடுகள் இருக்கும் இல்லையா, கேட்கிறார், அதுவும் கூடாதுங்கிறான். அஞ்சு கிராமங்களாவது கொடுங்கிறார். அந்த கிராமங்களில் ஒன்றுதான் இந்த பாக்பத். இந்த சினாவொலிக்கும் அஸ்தினாபுரத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர். அஸ்தினாபுரம் என்பது கௌரவர்களுடைய தலைநகரம். அங்கிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்தாங்கன்னா இந்திரபிரஸ்தம். இந்திரபிரஸ்தம் என்பது இன்றைய ஓல்டு டெல்லி, புராணா கிலா என்று சொல்லுவோம். இதுதான் இந்திரபிரஸ்தம் என்று பெயர். இந்திரபிரஸ்தம் வந்து பாண்டவர்களுடைய தலைநகரம். இந்த சினாவொலி அகழாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட முக்கியமான ஆதாரங்கள் மூன்று மரத்தாலான தேர்கள். இது என்ன ஸ்பெஷல்னு கேட்கலாம். ஸோ மத்திய ஆசியாவிலேயே முதல் முதலாக தேர்கள் இங்குதான் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த தேர்கள் வந்து குதிரையை பூட்டிய தேர்கள். இந்த தேர்கள் வந்து குதிரையை பூட்டப்பட்ட தேர்கள் என்பதையும் கண்டுபிடித்து விட்டார்கள். ஏன்னா அதுல சாட்டை ஒன்றும் அந்த அகழாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதுல என்ன ஸ்பெஷல்னு நீங்க கேட்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு திருப்புமுனை. சிந்து சமவெளி நாகரிகத்தில், அதாவது மொஹஞ்சதாரோ, அரப்பா, ஹரப்பன் சிவிலைசேஷன் சொல்கிறோமே, அங்க வந்து horses are not seen, are not excavated, so also chariots. ஆகவே தேர்களையும் குதிரைகளையும் ஆரியர்கள் வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்த கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுக்கு முன்பாக இருந்தவர்களுக்கு குதிரைகள் ஓட்ட தெரியாது, குதிரைகளே அந்த அவங்க காலத்துல இல்லை. சிந்து சமவெளி நாகரிகம் தாவி திராவிடர்களுக்குரியது என்று ஐராவதம் மகாதேவன், அஸ்கோ பர்பலா இவங்கெல்லாம் திராவிடர்களுக்குரியது. அதற்கான ஸ்ட்ராங் எவிடன்சஸ் இருக்கு, ஆர்கியலாஜிக்கலி இருக்கு. இல்லை அது வந்து வடமொழி சம்பந்தமான Sanskrit oriented, Aryan oriented S R Rao என்று சொல்கிறார்கள். ஆனா இன்றைய காலகட்டத்தில் அது திராவிடர்களுக்குரியதாக தான் தெரிகிறது. மூவாயிரம் சீல்ஸ் இருக்குங்க. அந்த சீல்ஸ் எல்லாமே இப்போ is available இந்த இன்டர்நெட். அந்த ஒவ்வொரு சீல்லையும் உங்களுக்கு பிக்டோகிராஃப் இருக்கும். அதை கண்டுபிடிச்சு அது என்ன, அந்த பிக்டோகிராஃபி என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்பதுதான் இப்போ டாஸ்க். சினோலியில் கிடைத்தது என்னென்ன? காப்பர் ஹெல்மெட்ஸ், தலை கவசங்கள், ஆண்டனா சோர்ட்ஸ், காப்பர் சோர்ட்ஸ், மூன்று சவப்பெட்டிகள் கிடைத்துள்ளன. இது வந்து ராயல் பரியல் அப்படிங்கிறாங்க. யாரோ ஒரு அரசனோ அரசகுமாரியோ யாரோ புதைச்சிருக்க வேண்டும். அந்த மூணுல வந்து ஒரு பெண் அவர் சொல்கிறார். ஆகவே இந்த ஆராய்ச்சி இன்னும் தொடர வேண்டும், தொடரப்போகிறது. தமிழனின் தொன்மையும் நாகரிகத்தையும் உலகமெங்கும் பறைசாற்றும் கீழடி போல இந்த சினௌலி அகழாராய்ச்சியும் எக்ஸ்டெண்டட் எஸ்கவேஷனா செய்ய வேண்டும். மகாபாரதம் என்பது எபிக், அதை நாம் பாதுகாக்க வேண்டும். அவருடைய உண்மைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.